விஜய் விஷயத்துல ஊடக தர்மத்தை கடைபிடிக்கணும்னு நான் தொடர்ந்து சொல்றேன். புதிய தலைமைக்கும் சில பொறுப்புணர்வுகளோடு அவங்க சமுதாயத்துக்கு பண்ண காரியங்கள்லாம் நிறைய. அதுல ஒரு சில தர்மங்களை இந்த விஜய் விஷயத்துல அவங்க மீறினாங்கிறதை யாருமே மறுக்க முடியாது. 14 வயதுக்கு குறைவான குழந்தைகள் பேட்டி புதிய தலைமுறையில வந்ததே கிடையாது. ஆனா விஜய் விஷயத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க பேட்டி எல்லாம் ஒளிபரப்புறீங்க. அப்ப விஜயை ப்ரொமோட் பண்ணணும்னா
Meriba paneer soda. I trust Meriba.
Satellite channels, இந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் திமுக வந்து கட்டுப்படுத்துது, எல்லா சேனல்லையும் அவங்களுடைய லாபி உருவாகுது அப்படின்னாங்க. ஒரு பத்திரிகையாளரா உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்குதா?
எடப்பாடி அவசர அவசரமா அறிக்கை விட்டார்ல, puthiya thalaimurai இப்படி கருத்து சுதந்திரத்தை நசுக்கலாமா? சார் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
நீங்க 3 மாசம் புதிய தலைமுறையை முடக்கி வச்சிருந்தீங்க. இப்படி 41 பேர் உயிரை மையமா வச்சுதான் நீங்க அரசியல் பண்ணுவீங்களா சார்? இது தாவேக்காக்கே நல்லது இல்ல சார். இப்ப கொடியை பிடிச்சி ஆட்டுறான்ல அதிமுக கூட்டத்துல பூந்து, இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஒண்ணு கூட்டணி நீங்க அறிவிச்சா இதோட உற்சாகமா வரணும். 4 பேர்ல 400 பேர் 4000 பேரோட கலந்துக்கிட்டும் தப்பு இல்ல. அப்படி இல்லை எங்க கொடியை எதுக்கு அதிகாரப்பூர்வமற்ற முறையில தவறான நபர்ல எங்கள் இயக்கத்தை சேராதவர்களை வந்து காட்டுறதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்கன்னு விஜய் ட்விட்டர் போட்டுக்கணும்ல.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க, இப்போது தவெக அதிமுக கூட்டணி அந்த எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாலும் இன்னை வரைக்கும் தவெக தரப்பில் ஒரு அமைதிகள் இருக்குது அப்படின்னாலும், தவெக அதிமுக அப்படி ஒரு கூட்டணி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது எந்த மாதிரி சவாலை தவெக கொடுக்கும்?
முதல் சவால் வெறும் அதிமுக மட்டும் தான். நம்ம முதல்ல அரசியல் பேச வேண்டாம்னு பார்த்தோம், இப்போ அதெல்லாம் தாண்டியாச்சு. அவங்களே கொடிகளை ஆட்டுற விஷயம் தொடர்றதுனால நம்ம அதை பத்தி பேசாம இருக்க முடியல. விஜய் அதிமுகவோடு போறாரா போக மாட்டாராங்க எந்த அதிமுகவோடு அப்படின்றது, பிஜேபியோடு தொடர்ந்து நீடிக்கிற என்டிஏவில் இருக்கிற போதே இவர் போவாரா, இல்லையே பிஜேபியை கட் பண்ணிட்டு அதிமுக வெளியில வந்த பிறகு அந்த தனித்த அதிமுகவோடு போவாரா தெரியாது.
ம்.
விஜய் என்ன நினைச்சிருக்காரோ தெரியாது.
ம்.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் மிக தீவிரமா முயற்சி பண்ணார் எடப்பாடி. பேச்சுவார்த்தைலாம் நடந்தது மறைமுகமா விஜய் கூட்டணி.
ம்.
அது அது செயல்பாட்டுக்கு வர முடியல, அது சரியா வரலன்ற பிறகுதான் அவர் பிஜேபியோட கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டார்.
ம்.
சரிதானா? ஸோ அந்த முயற்சி இப்போ கரூர் சம்பவத்தை ஒரு மையமா வச்சுக்கிட்டு அதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு இப்போ வீசலான்னு ஒரு வலையை வீசுறார். விஜய் இதை தெளிவுபடுத்தணும்னு நம்ம சொல்றோம்.
ம்.
தெளிவுபடுத்தாம அவரும் மௌனமாவே இருந்தாருன்னா அந்த மௌனம் நியாயமான மௌனம் அல்ல, கள்ள மௌனமாக பார்க்கப்படும்.
ம். என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்க்கணும்னு பார்க்குறாரா?
தெரியல. அதை பத்தி நீங்க என்ன உங்ககிட்ட டிஃபரன்ஸ் இருக்கு? நீங்க என்ன அந்த தலைவரோட நான் மாற்றணும் எதை வச்சு சொல்றீங்க? நீங்க இப்படி 41 பேர் உயிரை மையமா வச்சுதான் நீங்க அரசியல் பண்ணுவீங்களா சார்?
ம்.
இது தாவேக்காக்கே நல்லது இல்லை சார்.
ம்.
இப்ப கொடியை பிடிச்சி ஆட்டுறான்ல அதிமுக கூட்டத்துல பூந்து, இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஒண்ணு கூட்டணி நீங்க அறிவிச்சா இதோட உற்சாகமா வரணும்.
ம்.
4 பேர்ல 400 பேர் 4000 பேரோட கலந்துக்கிட்டும் தப்பு இல்லை.
ம்.
அப்படி இல்லை எங்க கொடியை எதுக்கு அதிகாரப்பூர்வமற்ற முறையில் தவறான நபர்ல எங்கள் இயக்கத்தை சேராதவர்களை வந்து காட்டுறதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்கன்னு விஜய் ட்விட்டர் போட்டுக்கணும்ல.
ம்.
சரி, எல்லாத்துக்கும் அந்த 16 நாள் முடியட்டும்னு இருக்கிறாங்க, அது வரைக்கும் கூட நம்மளும் காத்திருப்போம். அதனாலதான் இது வரைக்குமான மௌனத்தை நியாயப்படுத்தலாம். தொடர்ந்து மௌனமா இருந்தால் அது நேர்மையான மௌனமாக இருக்காது, நியாயமான மௌனமாகவும் இருக்காது.
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சமூக வலைதளங்களில் பல பேர் இது குறித்த கருத்துக்களை பேசியிருந்தாங்க. சிலரை வந்து கைதும் செஞ்சிருந்தாங்க. மாரிதாஸ் இது போல ரெட்பிக்ஸ்
மாரிதாஸை கைது பண்ணல,
விசாரணைக்கு அழைச்சிட்டு போனாங்க. முதல்ல கைதுன்னு போட்டிருந்தாங்க. இப்போ இந்த விஷயத்தை தமிழக அரசு இதை ஒரு குறியீடா வச்சு யாரெல்லாம், என்ன பல பேர் மேல வழக்கு போட்டாலும் குறிப்பிட்ட இவங்கெல்லாம் கைது பண்றதை எப்படி பாக்குறது சார்?
இல்ல, தனித்தெல்லாம் நான் ஒன்னொன்னா டீல் பண்ண விரும்பல. ஆதாரம் இல்லாத வகையில சில வதந்திகளை பரப்புவது ஊடக தர்மத்துக்கு எதிரானது. இல்ல அதை மீறி நான் ஒருத்தர் பேசி ஒரு வீடியோ வெளியிடுறாருன்னா அதனுடைய சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை அவங்க தான் எதிர்கொள்ளணும். ஏன்னா அவங்க கிட்ட ஏதோ ஒரு will power இருக்கு, ஆதாரம் இருக்கு, அதனாலதான் ஃபெலிக்ஸ் சொல்லிடுறான்னு தான் நான் பார்ப்பேன். ஐயோ என்ன கைது பண்ணிட்டாங்களா அவர் கதறுகிற நபரும் அல்ல. உடம்பு சரியில்லைன்னு போய் கேட்டால் அதெல்லாம் லீகல், ஒன்னொன்னுக்குள்ள நான் போகிறோம்ல. மாரிதாஸை கைது பண்ணல ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கை, கைது முயற்சி. எது கைது பண்ணீங்க? அவர் என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க பாப்போம். என்ன வதந்தியை பரப்புனாரு? 7-8 வீடியோ வெளியிட்டாரு, 6 வீடியோல விஜய் தான் திட்டிருக்காரு. விஜய் திட்டினா விட்டுருங்கன்னு நான் சொல்லல, என்ன வதந்தி பரப்புனார்னு சொல்லணும்ல சார். இது மேட் அவுட் ஆகுமா? இந்த கேஸை போட்டோம்னா இந்த செக்ஷன் சரி வருமா? அவர் பேசின எந்த வார்த்தை இந்த சட்டப்பிரிவின் கீழே குற்றத்துக்குரியதா வருது? எதுக்கு அவசரம்? எதுக்காக போய் அவசரப்பட்டு அசிங்கப்படுறீங்க? மாஜிஸ்ட்ரேட் சில பேரை கூட்டிட்டு போனா கூட மாஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ண மறுக்கிறாரு. அவ்வளவு சொத்தையான வழக்கா இருக்கு. நான் தான் சொன்னேன், என்ன தப்பு பண்ணாலும் யார் தப்பு பண்ணாலும் அதிகாரிகள் அது ஸ்டாலின் தலையில தான் வந்து விடியும்னு நான் 4 வருஷமா சொல்றேன். காவல்துறை இவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குதான்ற கேள்வி பல நேரங்களில் வர்றதுக்கு காரணம் என்ன? ஸ்டாலினை பிடிக்கலன்னா. ஸ்டாலினை பாராட்டுறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. ஆனா அந்த 1000 நல்லதையும் 2-3 கெட்டதுல அவரே தன்னுடைய பேரை, நற்பெயரை, தன்னுடைய புகழை கெடுத்துக்கிற மாதிரி அதிகாரிகள் இப்படி சுதந்திரமா உழவு விடுறதுனாலதான் இந்த தலைகுனிவும் வருது. மாரிதாஸை எதுக்காக கைது பண்ண முனைஞ்சீங்கன்னு யாருக்குமே புரியல. யார் சொல்லி போனாங்கன்னா சிஎம் ஆபீஸ்ல போய் கேட்டு பாருங்க, இல்ல டிஜிபி எனக்கு தெரியாதுன்னு பாரு. அப்ப இவ்வளவு இப்ப நீங்களும் நானும் விவாதிக்கிற அளவுக்கான ஒரு முயற்சி, போலீசாரின் முயற்சி குறைஞ்சபட்சம் முதலமைச்சர் நாலேஜோட போல தலைநகர்ல நடக்குது சார். அங்கிட்டு களியக்காவிளையில இருந்து இங்கிட்டு போனா மாஞ்சால மூடுன்னு ஒரு ஊர் இருக்கு சார். அப்படியே கிராமத்துல நடந்த விஷயமா அது? தலைநகர் சென்னையில நடக்குது. ஊர் அறிஞ்ச முகம் மாரிதாஸ் விமர்சனத்துக்குரியவரோ நல்லவரோ கெட்டவரெல்லாம் விட்டுறேன், எல்லோரும் பல லட்சம் பேர் கவனிக்கிற ஒரு ஊடகவியலாளரை ஜஸ்ட் லைக் that நீங்க கைது பண்ண போறோம்னு சொல்லிட்டு போறீங்க. 5 4 4-5 மணி நேரம் 6 மணி நேரம் வச்சிருக்கிறீங்க, அப்புறம் விட்டுறீங்கன்னா யாரை கேட்டு போனீங்க, எதுக்கு போனீங்கன்னு குறைஞ்சபட்சம் கவர்மெண்ட்ல சொல்லிட்டு செய்யணும் சார். எல்லா ஆட்சியிலையும் நடக்கும், திமுக ஆட்சியிலையும் நடந்ததுதான். இப்ப என்ன நடந்தது? மனசாட்சி இருந்தா வெளியே சொல்லணும். சொல்ல வெக்கமா இருந்தா முதலமைச்சர் அதை பத்தி கூப்பிட்டு என்னன்னு கேட்கணும். மாரிதாஸ் விஷயத்துல என்ன நடந்துச்சு?
ம்.
அப்படி இல்லைன்னா முதலமைச்சர் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் தலைகுனிவை சந்திச்சுதான் ஆகணும். இது ஏதோ பெரிய குற்றமா சார்லாம் கேட்காதீங்க.
ம்.
அது என்ன சொல்றது, நான் திரும்ப சொல்றேன், காவல்துறை இவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குதாங்கிற கேள்வி உறக்க எழும்.
ம்.
சரிதானா? அந்த ஒரு துரதிருஷ்டவசமான சூழலை இன்னும் தொடரவிடக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன் முதலமைச்சர்.
ம். ம். அதே இப்போ ஊடகம் பற்றி பேசும்போது இன்னொரு பக்கம் புதிய தலைமுறையினுடைய கேபிள் டிவி கனெக்ஷன்லேருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. மறுபடியும் சமஸ் அவர்கள் சில இடங்கள்ல தான் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது இந்த puthiya thalaimurai அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. puthiya thalaimurai பல காரணங்கள் பேசப்படுது. ஒரு பத்திரிகையாளராக நீங்க இந்த விஷயத்தை என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த விஜய் விஷயத்துல ஊடக தர்மத்தை கடைபிடிக்கணும்னு நான் தொடர்ந்து சொல்றேன். புதிய தலைமுறைன்னு தனியா சொல்ல வேண்டாம். அந்த இன்னைக்கு அந்த பல இடங்கள்ல அல்லது இந்த மாநிலம் முழுக்க இல்லைன்னா கூட ஒரு டெக்னிக்கலா சில பகுதிகள் தெரியாத அளவுக்கு ஏதோ நடந்திருக்கு. அது எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம், அவங்களும் ஒத்துக்கிறாங்க.
ம்.
அதிமுக ஆட்சியில எடப்பாடி 3 மாசம் puthiya thalaimurai முடக்கி வச்சிருந்தார், தனக்கு எதிராக இந்த மாதிரி கருத்து வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு.
ஓ!
அதுவும் தப்பு தான், இதுவும் தப்பு தான்.
ம்.
இது ஒரு பார்ட்டு. நீங்க ஊடக தர்மம்னு ஒண்ணு கடைபிடிச்சிட்டு மற்ற எந்த சேனலை விட அல்லது மற்றவர்களுக்கு இருக்கிறது சற்றும் குறையாமல் புதிய தலைமைக்கும் சில பொறுப்புணர்வுகளோடு அவங்க சமுதாயத்துக்கு பண்ண காரியங்கள்லாம் நிறைய. அது அந்த ஜேர்னலிசம் புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
ம்.
அதுல ஒரு சில தர்மங்களை இந்த விஜய் விஷயத்துல அவங்க மீறினாங்கிறதை யாருமே மறுக்க முடியாது.
ம்.
குழந்தைகளை அவங்க பேட்டியே போட மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது அவார்டு வாங்கி ஜெயிச்சவங்களை எல்லாம் காமிச்சிருப்பாங்க. அந்த பேட்டி போடுவாங்க, நான் எப்படி 12 வயசுலலாம் சாதிச்சேன்னு. எனக்கு தெரிஞ்சு 14 வயதுக்கு குறைவான குழந்தைகள் பேட்டி புதிய தலைமுறையில வந்ததே கிடையாது.
ஓ!
பொது என்னன்னா அதை என்கரேஜ் பண்ற மாதிரி ஆயிடும். படிக்கிறத விட்டுட்டு அவங்க இந்த எதுக்காக பேசுறாங்களோ அதுக்கு வருவாங்க. ஒரு சினிமா நிகழ்ச்சி, ஒரு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சின்னா பேட்டிகள் வந்ததே கிடையாது புதிய தலைமுறையில. அவங்களே கேட்டு பாருங்க.
ம்.
ஆனா விஜய் விஷயத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க பேட்டியெல்லாம் ஒளிபரப்புறீங்க. அப்ப விஜயை ப்ரொமோட் பண்ணணும்னா இல்லை வேற டிஆர்பி வேற ஏறணும்னு வெளியில விமர்சனம் வருது, அதுக்கு எதுக்காக இருந்தாலும் நாம ஒரு எல்லையை தாண்டிட்டோங்கிற ஒரு புரிதலுக்கு puthiya thalaimurai வரணும். அது போன்ற சேனல்களும் வரணும்.
ம்.
ஆனால் அது காரணம் எதுவாக இருந்தாலும் ஒரு சேனலை முடக்கிறதும் சட்டத்துக்கு உட்பட்ட காரியம் அல்ல.
ம்.
அது நெறிமுறைகளுக்கு மாறானது.
இல்ல இது
ஆனா இது ரெண்டு இந்த சூழலை இந்த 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 சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த நிகழ்வுல இருந்து மீண்டு வருகிற துணிச்சல் அரசுக்கும் இருக்கு, புதிய தலைமுறைக்கும் இருக்கு.
ம்.
அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
இல்ல இது மூலியமா என்ன நடந்துரும் சார்? இப்போ கேபிள் டிவில
ஒண்ணும் நடக்காது, சும்மா மிரட்டி பாக்குறதானே சார். எல்லாரும் செய்யறது. எடப்பாடி அவசர அவசரமா அறிக்கை விட்டார்ல, puthiya thalaimurai இப்படி கருத்து சுதந்திரத்தை நசுக்கலாமா சார்?
ம்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க 3 மாசம் புதிய தலைமுறையை முடக்கி வச்சிருந்தீங்க. அதுக்காக அவர் பண்ணார் நானும் பண்றேன் பண்றது யாருமே ஏத்துக்க முடியாது.
ம்.
நான் சொன்னேன், puthiya thalaimurai அந்த ஊடக தர்மத்தை மீறிச்சு வச்சுருக்கிற, அதுக்காக நீங்க கேபிள்ல கட் பண்ணுவீங்களா? அது அவங்களுடைய தரம் குறைய போது, மக்கள் எடை போட போறான்.
ம்.
நல்லா இருந்தா பாராட்ட போறான், நல்லா இல்லைன்னா குறைய போகுது.
ம்.
அதுக்காக சேனல்ல முடக்கக்கூடாது.
ம்.
சரிதானா? இது சீக்கிரமா ஒரு அமிக்கபிளா ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன், விரும்புறேன்.
சார் அதே போல நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஒரு டாக்கு, அதாவது சேட்டலைட் சேனல்ஸ், இந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் திமுக வந்து கட்டுப்படுத்துது, எல்லா சேனல்லையும் அவங்களுடைய லாபி உருவாகுது அப்படின்னு ஒரு பத்திரிகையாளராக உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்குதா?
அவ்வளவு.
எனக்கு ஆதாரம் கிடையாது. எந்த அரசுமே தங்களுக்கு எதிராக விமர்சனங்கள் வர்றதை விரும்ப மாட்டாங்க.
ம்.
இவ்வளவு தூரம் மெனக்கிடுற நீங்க விமர்சனம் வராத அளவுக்கு செயல்படவும் வேணும் இல்லைன்னு தான் நான் முதல்ல மக்களை கவனிக்க சொல்லுவேன், மக்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆசைப்படுவேன்.
ம்.
நான் அதிமுக ஒரு தனிநபர் எழில் என்கிற ஒற்றை நபர் ஒட்டுமொத்த சேனலை கட்டுப்படுத்தினார்.
ம்.
யாராவது ஒருத்தரை மறுக்க சொல்லுங்க ஊடக ஜாம்பவான்களை.
ம்.
அவர் தனிநபராக கட்டுப்படுத்தினா இன்னைக்கு ஒரு செட்டப்பா கட்டுப்படுத்துறாங்க, அவ்வளவுதான், மறுக்க முடியல. இப்ப பாலிமரையும் தான் கட் பண்ணாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அவர் போய் பேசினார், சில விஷயங்களை கன்வே பண்ணாங்க, எடுத்து விட்டாங்க, மீன் சரிப்படுத்திட்டாங்க.
ம்.
இவங்க என்ன தொடர்பு கொள்ளலே என்ன நமக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் வழிமுறை இது அல்ல.
ம்.
தவறு செய்ததாக நீங்கள் நினைத்தால் சட்டத்துக்கு புறம்பானதா இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
ம்.
கேபிளை கட் பண்ற சட்ட நடவடிக்கை இல்லை.
ம்.
சரி, இது எதுக்காக இது நடக்குது? அது உங்க நமக்கு சுய பரிசோதனை பண்றதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமைச்சுக்கிட்டாங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட சேனல் அதுவும் வரவேற்க தகுந்ததுதான். அதை தாண்டி இதை விவாதிக்க வேண்டாம்.
இப்போ இன்னொரு பக்கம் இப்போ கரூர் விவகாரம் ஒருத்தா, இன்னொரு பக்கம் கிட்னி விவகாரம். இப்போ அதுக்கும் அதே போல் உச்சநீதிமன்றத்தில் போயிருக்கிறாங்க. நான் சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, அது இவங்க தடை செய்யணும், அதாவது நாங்கள் சொல்லக்கூடிய அதிகாரிகளை எஸ்ஐடியில் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் யார் இதை கிட்னி விவகாரத்தில் காப்பாற்ற முயற்சிக்குதா திமுக அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்படுது.
இந்த விமர்சனம் வராம இருக்கணும்னா கொஞ்சம் தள்ளி நின்று தான் சட்ட நடவடிக்கைகளை தொடர அனுமதிக்கணும் முதலமைச்சர். ஏன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிற நிறுவனம் அல்லது தனிநபர் அப்படின்னு நோக்கி போனா திமுக எம்எல்ஏ மேலேயே வந்து நிக்குது.
ம்.
அதனால அதை கவனமாக தான் அணுகணும். இவ்வளவு பதட்டப்பட்டுக்கிட்டு போய் பண்ணிடாதீங்க வச்சிடாதீங்கன்னு கேட்கறத பார்த்தா யாருக்குமே ஒரு சந்தேகம் வரும் இல்லையா?
ம். ம்.
முதலமைச்சர் இதுல தனிப்பட்ட முறையில நேரடியா ஒரு ஆய்வு செஞ்சு காவல்துறைக்கு உரிய ஆலோசனைகளை சொல்லணும், அறிவுரைகளை சொல்லணும், வழி நடத்தணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நிச்சயமா காப்பாற்ற நினைப்பேன்.
ம்.
ஒரு 10 கிட்னியாவது மாசத்துக்கு எடுத்திருப்பா, அதுல எவ்வளவு வருதோ அதுல ஒரு 10% கட்சி நிதியா கொடுன்னு கேட்கிற ஆளா ஸ்டாலின்?
ம்.
இல்லை. அப்படி யாரும் குற்றச்சாட்டு வைக்கல.
ம். ம்.
அப்படி எதுவுமே இல்லை. இந்த அரசு சந்திக்கிற அத்தனை சங்கடங்களுக்கும் காரணம் ஸ்டாலின் வெளிப்படையாக செய்ய நினைத்த ஆசைப்பட்ட தவறுகள் அல்ல, யாரோ செஞ்ச தவறை இவர் சுமந்துகிட்டு இருக்கிறார்.
ம். ம்.
இந்த கிட்னி விவகாரமும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு அவர் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இல்ல அது
கள்ளக்குறிச்சி ஆகட்டும், இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சுங்க எனக்கு பார்ட்டி கொண்டு கொடுங்கன்னு கேட்டாரா?
ம்.
அது எவ்வளவு கடுமையா தடுத்திருக்க முடியும்? மரக்காணத்துல நடந்த போதே கடுமையா நடந்திருந்தா கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்குமாங்கிற அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு ஃபாலோ அப்ப ஸ்ட்ராங்கா பண்ணா விட்டார். சட்டம் ஒழுங்கு காக்குறது நான் பல நேரம் சொல்லி காமிச்சிட்டேன். ஜெயலலிதா மேல 1000 விமர்சனம் இருந்தாலும் இன்னைக்கும் அவங்கள இல்லையேன்னு ஏங்குற மக்கள் இருக்கிறாங்க.
ம். ஆமா.
ஏன்னா அந்த சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் அதுல அவர் என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டதே கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரி, ஆளுகிற தலைமைக்கு அந்த பண்பும் அவசிய தேவை.
ம். ம்.
ஸ்டாலின் அதை புரிஞ்சுக்கணும்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.